வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 28ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் வர்றது தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்களோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் the week மறக்காம பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி மூன்றில் வக்கரமாக இருக்கும்பொழுது கொஞ்சம் அந்த கமிட்மெண்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிற மாதிரி ஃபீல் இருக்கும். சில நேரங்கள் வந்து ஒரு ஸ்லோவாக ஒரு ப்ராசஸ் ஆகிற ஃபீலே கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான குரு. ஸோ மூன்றாம் அதிபதியான குரு வந்து இப்போ வந்து 6ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள். ஏன்னா வந்து குருவும் ராகுவும் வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது நல்ல ஒரு வருமானங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். நான்காம் அதிபதியான செவ்வாய் இப்போ 9க்கு போயிடுறார். ஸோ இதுவரை வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு உங்களுக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ இருந்ததெல்லாம் கிளியர் ஆகி இப்போ வந்து ஒரு சிறப்பான விஷயங்களில் போனாலும், பட் இப்போ போகிறது வந்து சூரியன் அஷ்டமாதிபதியுடைய காலில் போகும்போது கணவன் மனைவிக்கு ஒரு சின்ன கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. ஏன்னா வந்து என்னென்னா இப்போது செவ்வாயும் சனியும் ஒரு பார்வையில் வரும்பொழுது வண்டி வாகனம் திடீர்னு எவனாச்சும் நம்ம ஒழுங்காக போனால் எவனோ வந்து மோதிடுவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் 6ல் போகிறது. ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 6ல் போகும்பொழுது கொஞ்சம் அதுவும் வந்து இப்போது அது போய் செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ வேலையில் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. கடன் மற்றும் உடல் ரீதியான விஷயங்களில், உடல் நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது ட்ரீட்மெண்ட் தேவைன்னா உடனே இப்போ எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் குழந்தைகள் விஷயங்கள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு எமோஷனான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. லாபம் இருக்குமானா லாபம் இருக்கும். வேலையில் வந்து லாபங்களுக்கு எந்த வித குறைவும் இருக்காது. ஏதாச்சும் வண்டி வாகனம் லோன் போட்டு வாங்குறதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நாளாக கொஞ்சம் அந்த எமோஷன்ஸ் மட்டும் வந்து கண்ட்ரோல் பண்ணி, ஏன்னா வந்து சுக்கிரன் செவ்வாய் வந்து சிறப்பான பாண்டேஜை கொடுத்தாலும் வேலை விஷயம் நல்லாயிருக்கும். அதே கணவன் மனைவி உறவுல வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக கொடுத்துரும். ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் முற்பகுதியில் வந்து திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுனா அந்த டைம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து 7 இருக்கும்போது கணவன் மனைவிக்கு தேவையில்லாத ஒரு மன தர்க்கங்கள், ஒரு இல்யூஷன், இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் ஒரு இல்யூஷனில் வந்து நமக்கு ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி 7ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரும். புத்திசாலித்தனமாக சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. பத்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கடன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதனால் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து பிரயாணம் நிறைய பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான செவ்வாய் 9ல் இருக்கும்பொழுது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெருத்த லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாடு வேலை பார்ப்பவர்கள்லாம் வந்து ஒரு சிறப்பான ஒரு பதவி உயர்வு சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து ஏதாச்சும் லோன்ஸ் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான செவ்வாய் இப்போ வந்து 9க்கு வரார். ஸோ 8ல் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ 9க்கு வரும்போது நல்ல லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பும், நல்ல ஒரு ஸ்காலர், ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணணும், ஒரு பெரிய ஒரு படிப்பு படிக்கணும்னு அப்ளை பண்ணுறவங்களாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். காரணம் செவ்வாய் வந்து இப்போ போகிறது சூரியனுடைய சாரத்திலும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 12ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து 6லேருந்து நிறைய பிரயாணம் பண்ணுவீங்க. ஸோ அந்த பிரயாணங்களும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தனாலும் சூரியன் வந்து 8ஆம் அதிபதி 7லும் கணவன் மனைவிகளோடு தெரிய தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், ஒரு நடக்காத ஒரு விஷயத்தை நடந்தால் நினச்சி ஒரு சண்டை போடுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக வந்து சந்திரன் தசாபுத்தினா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் புதனில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் கவனமாக இருந்துக்கணும். மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, 11ஆம் அதிபதி 9ல் இருந்து பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வீடு, சொத்துக்கள், மனைகள் சம்மந்தமான விஷயங்களை சின்னதாக ஒரு மெயின்டெனன்ஸு இந்த மாதிரி செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள் ராகு. ஸோ ராகு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணால் 2ல் உள்ள ராகு வந்து உங்களுக்கு குருவுடைய சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்கள் கொடுக்குங்க. வேலை விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் கொடுக்குது. நோய்வாய்ப்படுத்தினா இப்போ ட்ரீட்மெண்ட்டெல்லாம் வந்து உடனே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து குரு தசா பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா 3 மற்றும் 12ஆம் அதிபதி 6ல் இருக்கும். வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கொடுக்கும். அதனால் நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக வந்து சனி தசா சனி வந்து 3ல் வந்து வக்கரமாய் அது ஒரு சுய சாரத்திலே போகும்பொழுது கொஞ்சம் என்ன சொல்கிறது, முயற்சிகளை வந்து சின்ன சின்ன சுணக்கங்கள், சின்ன சின்ன ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து விட்டுட்டிங்கனாலே போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதில் மகர லக்னமாக வந்து புதன் தசாபதம் புதன் வந்து 6 மற்றும் உங்களுக்கு 9 7ல் இருக்கும்போது நிறைய விஷயங்கள், அதாவது வந்து வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கணும் வந்து ஒரு பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா அப்பா சம்மந்தமான உறவுலாம் நல்ல லாபம் கிடைக்கும். அதேமாதிரி ரொம்ப சிறப்பு தான். மகர லக்னமாக இருந்து கேது தசை, கேது வந்து 8ல் இருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து இது இப்போ செவ்வாயோடைய சாரத்தில் போகும்பொழுது அது வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் உருவாகணும், சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் ஏற்படுத்தும். ஏன்னா வந்து அது பாதகாதிபதி அந்த ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் வேலையில். பட் எல்லாமே மேனேஜபிள் தான். அதனால் ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும்னா பாதிப்பில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி எனக்கு எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை சிறப்பான விஷயங்களே கொடுப்போம். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி 2ல் இருக்காருங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏதாச்சும் வந்து பிடிவாதமாக பேசுவோம், அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத குடும்பத்தில் வந்து பிடிவாதம் நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புனாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான செவ்வாய். ஸோ மூணாம் அதிபதியான செவ்வாய் வந்து இப்போ 8ல் போகிறார். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயங்கள் பக்கத்து வீட்டுக்காரிடம் பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் 5ல் வருது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தாயாரோட விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ தாயை சார்ந்த உறவுகள்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து நிலபுலன்கள் வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதியான புதன். ஸோ 5ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6ல் இருக்கும்போது வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள் இருக்குமானா கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருங்க. ஸோ அந்த சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஒரு மாதிரி ஒரு எமோஷன்ஸே கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ குழந்தைகள் விஷயங்களில் வந்து சின்ன சின்ன மாறுபாடுகள், சில நேரங்களில் வந்து குழந்தைகளுடைய விஷயங்கள் வந்து நம்மளோட சின்னதாக ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். 6ஆம் அதிபதி சந்திரன் சிறப்பான விஷயங்கள் கொடுத்தாலும் புதன் வியாழன் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதியான சூரியன் 6ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நோட்ட தேவையில்லாத தர்க்கங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனம். ஏன்னா வந்து சூரியன் வந்து இப்போ சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஒரு வரட்டு பிடிவாதம் சம்மந்தமான விஷயம் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடக்கணும். 8ஆம் அதிபதியான புதன். ஸோ 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது 6ல் இருக்கும்பொழுது கொஞ்சம் வேலையில் வந்து ஒரு சுணக்கங்களோ வேலையில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு மனக்கசப்போ வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும் அந்த டைமில். ஸோ அதனால் வந்து அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு 9ஆம் அதிபதியான சுக்கிரன் இப்போ வந்து 5ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், சிறப்பான விஷயங்களை பண்ணுவார். கொஞ்சம் கலகலப்பாக இருப்பீங்க. குழந்தைகள் விஷயங்களில் வந்து மட்டும் கொஞ்சம் எமோட் ஆகிற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாமே சரியாயிடுங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்பா அப்பா சார்ந்த உறவுகள்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அப்பா சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து சில பேர் வந்து வெளியூர் பிரயாணம் சம்மந்தமான விஷயங்கள் நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதியான செவ்வாய், 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து இப்போ உங்களுக்கு 8ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த டைமில் தேவையில்லாத ஒரு பெரிய கடன் வாங்கி லாக் ஆகிறது மாதிரியான விஷயங்களாக இருந்தால் கொஞ்சம் இப்போது ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 11ஆம் அதிபதி. ஸோ 11ஆம் அதிபதியான குரு, 2 11ஆம் அதிபதி குரு வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அது ரொம்ப பெரிய ப்ளஸ் தான். பட் இருந்தாலும் அது ராகுங்கிற ஒரு பிளானட் இருக்கும்போது சில நேரங்களில் ஒரு மாதிரி ஒரு எமோஷனான ஒரு சுச்சுவேஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு 12ஆம் அதிபதியான சனி, ஸோ 12ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது தேவையில்லாத விஷயத்துக்கு பிடிவாதம் பிடிச்சிட்டு அப்புறம் நைட்டெல்லாம் தூங்காமல் இருக்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு எதுக்கு வருத்தப்படணும்னு முதல்ல யோசித்து பார்த்து வருத்தப்படணும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய மைனஸு. ஸோ அவ்வளோதாங்க. இது மற்றபடி என்ன, இப்போ இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ பார்க்க போது தசாபுக்தி பலன்கள். கும்ப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து இருக்கிறது 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கும்போது அவர் 7ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு ஒன்றும் தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ ஏற்படும் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கும்ப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி. 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து புதன் வியாழன் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஸோ அந்த டைமில் ஏதாவது இடம் பேச எமோட் ஆகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இருக்கிறது 8ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் தேவையில்லாத சந்தேகங்களை தூக்கி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாடு வெளியூரில் இருக்கவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருந்துக்குங்க, ஓகேங்களா. ஏன்னா வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தினா ராகு ராசியிலே இருந்து அது வந்து குருடைய சாரத்தில் போகும்போது பெரிய லாபங்கள், ஆன்மீக சுற்றுலா போகலாங்கிற எண்ணங்களை கொடுக்கும். குழந்தையோட விஷயங்கள், சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து ஒரு எமோஷன் இருந்தாலும் பட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து 2 11ஆம் அதிபதி 5ல் இருக்கும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்தோம். நான் சொன்ன மாதிரி ஆன்மீக சுற்றுலாவும் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் சந்தோஷங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வந்து 2ல் இருக்கும்போது அது வக்கரமாக இருக்கும்போது தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத பிடிவாதத்தை விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6ல் இருக்காருங்க. ஸோ வேலை விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை விஷயங்களும் தேவையில்லாத ஒரு எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருந்தது நல்லது. குழந்தைகளிடம் பகைமை பாராட்டாமல் இருக்கணும். சமயத்தில் வந்து ஏதாச்சும் வாக்குவாதம் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கும்ப லக்னமாக வந்து கேது தசாபதினு கேது வந்து 7ல் இருக்காருங்க. ஸோ 7ல் உள்ள கேது இப்போது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கேது சுக்கிரனாலே வந்து சில நேரங்கள் வந்து பெண்கள், நீங்கள் பெண்களாக இருந்தால் நிறைய கேள்வி கேட்பீங்க. ஸோ கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அம்மாவுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத தர்க்கங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 7 கேது இருக்கும்போதே மனைவி கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணுங்க. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கும்பலக்னம் வந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 9ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், புதிய வீடு சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து 9ஆம் அதிபதியாக வரும்போது குழந்தைகள் விஷயங்கள் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள், ஆன்மீக சுற்றுலா போகிற மாதிரி விஷயங்களும் சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ஸோ இதுவரை பார்த்து தசாபதி என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை சிறப்பான விஷயங்களை கொடுக்கும். இப்போ பார்க்க போது டிப் ஆஃப் the week மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து 4ல் இருக்காருங்க. ஸோ அதுவும் ராகுடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கு மட்டுமான ரெண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் 7ல் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வெளிநாடு, அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளால் நல்ல லாபங்கள், பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். குடும்பத்தில் மட்டும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஒரு தர்க்கம் வரும், ஏதாச்சும் வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன் 4ல் இருக்கும்போது அம்மா விஷயங்கள், ஸோ தாயார் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் டென்ஷனாக பேசிக்கிறது, ஒரு எமோஷனான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா 4ல் வந்து சுக்கிரன் இருக்கும்போது அது மாதிரி வண்டி வாகனங்கள் சின்னதாக செலவு வைக்கிறது, வண்டி வாகனம் மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குல்ல, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஐந்தாம் அதிபதியான சந்திரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சந்திரன் வந்து இந்த வாரம் சிறப்பான பலன்களை கொடுத்துருவார். நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலை வேலை சம்மந்த விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதியான சூரியன். ஸோ ஆறாம் அதிபதியான சூரியன் 5ல் இருக்கும். வேலையில் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் எமோஷனான ஒரு ப்ரெஷரை ஃபீல் பண்ண முடியும். ஒரு 15 நாள் அப்படி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்துங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிரும். ஸோ அதுவரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் 5ல் இருக்கும்போது வேலையில் வந்து பாசஸ் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் போடுவாங்க. ஸோ பாசஸ் ப்ரெஷர் போடுறது, அதை வந்து சில நேரத்தை கூட இருக்கிற எம்ப்ளாயிஸ் நம்ம கீழே வேலை பார்க்குறவங்களாம் வந்து கொஞ்சம் போட்டு கொடுப்பாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 5ல் இருக்கும்போது கணவன் மனைவி, ஸோ உங்கள் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். மனைவிக்கு நல்ல வருமானங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து எட்டாம் அதிபதி வந்து 4ல் இருக்கும்போது முதல்ல சொன்னால் வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அம்மாக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் சில பேருக்கு ஏற்படலாம். இல்லை அம்மாட்ட வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து 7ல் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வெளிநாடு வெளி மாநிலங்களும் ஒரு பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பர். அதுக்கப்புறம் உங்களுக்கு 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான குரு. ஸோ 10ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்? குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்களே கொஞ்சம் அலைச்சல் கொடுப்பார். ஸோ அடுத்த லெவல் போகணுன்னாலும் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் ஸ்ட்ரெயின் எடுக்கிற மாதிரி விஷயங்களே நிறைய இருக்கும். ஸோ 11ஆம் அதிபதியான சனி. ஸோ 11ஆம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்கள். ஸோ பெரிய லாபங்கள் பெருசாக பண்ணோங்கன்னு மனசு தோணும். ஆனாலும் உடல் ஒத்துழைக்காமல் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக அப்பப்போ போஸ்ட்போன் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லது.
ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த சூரியன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சூரியன் இப்போ இருக்கிறது 5ல் இருக்கார். 6ஆம் அதிபதி 5ல் இருந்து அது சனியுடைய சாரத்தில் போது ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பாசஸ் கிட்ட தர்க்கங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏதாவது பேசினா பேசிட்டு போகிறான்னு சொல்லி கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள்லாம் சிறப்பாக நடக்கும். சார் இந்த மாற்றமில்லை. குழந்தைகளோட வளர்ச்சினா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்திந்தங்கள், செவ்வாய் வந்து 7 இருக்கார். ஸோ 7 இருக்கும்போது பார்த்திங்கன்னா சில பேர் வந்து நிறைய பிரயாணங்கள், மனைவிக்கு நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப அற்புதம் தான். தாயார் சம்பந்தமான விஷயங்கள். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து 7 இருந்தால் சூரியனோட சாரத்தில் போகும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. மீன லக்னமாக வந்து ராகு தேசம், ராகு 12லிருந்து அது வந்து 4ல் உள்ள குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயாருடைய ஒரு ட்ரீட்மெண்ட்டோ இல்லை தாயாருக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகிற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வண்டி வாகனம், வீடு மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக இருந்து குரு தசாபதினு குரு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி 4லிருந்து அது ராகுடைய சாரத்தில் போது வியாபார ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஒரு பெரும் பணம் ஏதாச்சும் வந்து வீடு வண்டி வாகனங்கள் விற்று ஒரு பெரும் பணம் சில பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் மீன லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும் பொழுது அது என்ன மாதிரி பெரிய லாபத்துக்கான முயற்சிகள் எடுப்பீங்க. பட் இருந்தாலும் அது எமோஷனாக முயற்சி எடுத்தாலும் சில நேரங்களில் ஒன்றும் காரிய தடையாகவும் இல்லைன்னா நம்மளே வந்து கொஞ்சம் சோர்ந்து போய் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மீன லக்னமாகிறது புதன் தசா புத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ சிறப்பான விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள், வியாபார ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆனாலும் கணவன் மனைவிகளும் மனைவிக்கு நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக வந்து கேது தேசம், கேது வந்து உங்களுக்கு வந்து இப்போது வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்க கேது இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வண்டி வாகனங்கள் ஏதாவது லோன் போட்டு வாங்கலாம், பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். சில நேரங்களும் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் சில பேர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸை ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. மீன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசை வந்து சுக்கிரன் இப்போ 4ல் இருக்கும்போது அது 3 8ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது கொஞ்சம் தாயார் உடல்நிலை சம்மந்தமான விஷயங்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்போ பார்க்க போது tip of the week. So tip of the வீக்கில் வந்து வாஸ்து உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல வரோம். ஸோ வாஸ்து உண்மையான என்னுடைய ஆராய்ச்சியில் நான் பார்த்தவரை வாஸ்து உண்மையான கண்டிப்பாக உண்மைங்க. அது வந்து எங்கே நம்ம கோட்டை விடுறோம்னா எல்லாமே ஜென்ரலாக ஒரு வாஸ்து பார்க்கும்பொழுது வெறும் வந்து நம்ம வந்து வடகிழக்கு தென்மேற்கு பகுதிகளை பார்க்குறோம். ஸோ அது பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது கரெக்டாக இருக்குன்னு டிக் அடிச்சிருவோம். பட் எல்லோருமே மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு பைப் லைன்ஸ் வந்து ரொம்ப மெயினாக பார்க்கணும். அவுட்டர் பைப் லைன்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த விஷய இடங்களில் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஸோ வாஸ்துங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா, வடகிழக்கு தாழ்ந்து கிழக்கும் கொஞ்சம் தாழ்ந்திருந்தால் ரொம்ப நல்லது. வடக்கு தாழ்ந்திருக்கணும். ஸோ வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு தாழ்ந்திருக்கிறதும் மற்ற பகுதிகள் வந்து மேடாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு, தென்மேற்கு இந்த ரெண்டு பகுதிகளில் வந்து டாய்லெட் இல்லாமல் இருக்கணுங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டாய்லெட் இல்லாமல் இருந்தனாலே வந்து உங்களுக்கு வந்து பாதி தோஷங்கள் இருக்காது. மெயினான வாஸ்துவில் மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே என்னென்னா, வடகிழக்குலேயும் தென்மேற்குலேயும் வந்து டாய்லெட் வராமல் பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ நிறைய பேர் வந்து இப்போ பில்டர்ஸாக இருக்கட்டும், இப்போ கட்டுற ஃப்ளாட்ஸ்ல எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அதை பார்த்துருவாங்க. ஆனால் எங்கே கோட்டை விடுவாங்கன்னா அந்த பைப் லைன்ஸ் சில இடங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயோ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கும் அவ்வளோ பெரிய பாதிப்பு வராது இந்த விஷயங்களில். பட் டாய்லெட் இருந்துனா தான் பாயில் போய் மற்றபடி பாதிப்பு. பட் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும்போது இந்த பைப் லைன்ஸ் வந்து கிராஸ் ஆகி போகிறது பார்த்திங்கன்னா ஒரு வடகிழக்கில் கிராஸ் ஆகி போகும். ஸோ அந்த வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மேன் ஹோல்ஸ், ஒரு சின்ன சின்ன ஜங்ஷன் மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது கண்டிப்பாக அந்த வீடு பாதிக்கப்படும். உதாரணமாக எங்கள் வீடே இருந்தது. ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து நாங்கள் வந்து அந்த வீடு கட்டினோம். புது வீடு கட்டிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு அடுத்த ஒரு 1.5 ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள். எங்கள் மதர் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீடையே வந்து டோட்டலாக வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ வாடகை விட்டு வெளியில் போயிட்டோம். அங்கே அந்த வீட்டுக்கு வந்த எல்லோருமே ஒரு ஒரு பாதிப்பில் போனாங்க. ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஒவ்வொரு ப்ராப்ளமாக வந்து வந்து அந்த வீட்டை விட்டு போனாங்க. அது வந்து நான் என்னால் கண்ணுக்கு எதிர்க்க பார்க்க முடிஞ்சது. அது காரணம் என்னென்னா, அந்த வீடு வந்து நீங்கள் அமைப்பு பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் பர்ஃபெக்டாக இருக்கும். வடகிழக்கு தென்மேற்கில் டாய்லெட் வராது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பைப் லைன்ஸ் வெளியில் இழுக்கிறாங்க பார்த்திங்கன்னா, வெளியில் இழுக்கும்போது அந்த பைப் லைன் சுற்றி வரும்போது அந்த வீட்டை சுற்றியே வருது. அப்போ என்ன ஆகிடுதுன்னா தென்மேற்கும் அடிபட்டுருச்சு, வடகிழக்கும் அடிபட்டுச்சு. அந்த மேன்ஹோல் பார்த்திங்கன்னா அந்த டாய்லெட்டோட மேன்ஹோல் அந்த இங்கே வந்துடும். சின்ன சின்ன அந்த க்ளீன் பண்ணுறதுக்காக போகிறோம் பார்த்திங்களா, அந்த ஜங்ஷன் போல் மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் வந்து அந்த வீடு வந்து எங்களால் இருக்க முடியல, நிறைய இழப்புகள். ஸோ இது வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது வீட்டுக்கு வெளியில், அதாவது அந்த டாய்லெட் நம்ம இடம் இருக்கு இல்லையா, அந்த பில்டிங்க்கு வெளியில் வந்து அந்த மாதிரி ஜங்ஷன் வடகிழக்குலையோ தென்மேற்குலையோ இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருந்துச்சுன்னா அதை வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் மெயினாக பார்க்கணும். ஸோ அதில் தான் வந்து நமக்கு அடிபடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து வாஸ்து இருக்கான ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வீட்டுக்கு நான் வந்து வாடகைக்கு போகும்போது அது வடகிழக்கு வந்து எனக்கு நல்ல ஒரு பள்ளமான பகுதியாக மாட்டிச்சு. அங்கேருந்து தான் என் லைஃப் டேர்னிங் பாயிண்ட் ஆச்சு. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி நான் இப்போது இருக்கிற வீடு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து ஓரளவுக்கு வாஸ்து வந்து பர்ஃபெக்டாக வச்சனால வந்து ஓரளவுக்கு நல்லா நீட்டாக போயிட்டுருக்கு. எதுக்கு சொல்லணும்னா வாஸ்து ஒர்க்காக தான் கண்டிப்பாக. வாஸ்து தப்பான வீட்டில் இருக்கும்போது எனக்கு நிறைய பிரச்சனை. இன்னொரு வீட்டில் இருக்கும்போது தான் எனக்கு தென் மேற்கில் வந்து எனக்கு டாய்லெட் அமைஞ்சிருச்சு. நிறைய கடன்கள்ங்க, கடன்கள்னால் நிறைய கடன்கள் இருந்தது. அதாவது வெளியிலேயே வர முடியல, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கொடுத்தது. பெண்களால் நிறைய பிரச்சனைகளை நான் வந்து அந்த டைமில் ஃபேஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால் வந்து வாஸ்து வந்து கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுங்களா, நான் வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டேன் அந்த வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் வந்தவங்களும் அதே மாதிரி ஒரு பெரிய கடனாளி ஆகி அந்த வீட்டில் ரொம்ப ப்ரெஷர்ஸையும் ரொம்ப டென்ஷன்ஸையும் வந்து அவங்களுக்கு உருவாக்குச்சு. அதனால் வந்து வாஸ்து இருக்கானா 100% வாஸ்து இருக்குது. ஆனால் ரொம்ப சிம்பிளிஃபையான வாஸ்து மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் மேஜராக பார்க்க வேண்டியது வடகிழக்கு தென்மேற்கை மட்டும் மேஜராக பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு நிலம் இருக்குது இல்லை ஒரு வீடு இருக்குன்னா அதுக்கான மத்தியமஸ்தானம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல பில்லர்ஸ் வராமல் பார்த்து இவ்வளோ தான் வந்து மேஜரான விஷயம் ஒழிய இந்த மேடு பள்ளங்கள்லாம் கூட முன்ன பின்ன இருந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய அஃபெக்ட் பண்ணாது. பட் இது வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து இதை மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.